இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறிப்பிட்டு தான் முதலமைச்சர் பேசுறாரு. அதுல அவர் குறிப்பா ஒரு சொல் விஷயம் குறிப்பிடுறாரு. திமுகவுக்கு நல்வாய்ப்பு அமைகிறது என்றால் அதனை கெடுப்பதற்கான அரசியல் சக்திகள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முகமூடியோட வருவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. யார் அவர் குறிப்பிடுறாரு? யாரு முகமூடி போட்டுட்டு வரா?
இல்லை, அதுக்கு முன்னால் நான் வேற ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசாங்கம் நிதி ஒதுக்குறது சம்பந்தமாக சொல்லி இருக்கிறார். மாநிலங்களவையில் திருச்சி சிவா அவர்கள் சில விஷயங்களை கேட்டார். கேட்டோன்னே திரு நிர்மலா சீதாராமன் அநேகமாக எனக்கு தெரிஞ்சு எந்தவித நாகரிகமும் மற்ற முறையில் ஏய், உட்காரு, நீ என்கிற வார்த்தைகளை பயன்படுத்தினார். ரொம்ப அநியாயம், அவரால் பேச முடியல. ஆனால் அவர் தமிழ்நாட்டுக்கு சில விஷயங்கள் சொல்லியிருக்கதா சொல்லியிருக்காரு. ஜி கே நாகராஜ் சார் இங்கே இருக்கார். அவர் முதல்ல அதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லட்டும். இது ஒரிஜினல் வாய்ஸை பார்த்துட்டு நம்ம டப்பிங் வாய்ஸுக்கு அப்புறம் போகலாம். அவங்க ஊருக்கு வரும்போது போன வருஷம் செப்டம்பர்னு நினைக்கிறேன், நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் முத்ரா அக்கௌண்ட் வந்து அஞ்சு புள்ளி ஏழு கோடி நாங்கள் கொடுத்துருக்கோம், அதில் கோவையில் மட்டும் இருபது லட்சம் பேர் கொடுத்துருக்கோன்னு நாங்கள். அப்போவே கோவையில் முப்பத்தி நாலு லட்சம் பேர் தான் மொத்தமே இருக்கோம், இருபது லட்சம் பேருக்கு எங்கேருந்து கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதாவது ஒவ்வொரு மூணு பேருக்கும் ரெண்டு பேர், மூணில் ரெண்டு பேருக்கு முத்ரா லோன் கொடுத்ததா சொன்னாங்க. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க. நான் வந்து டபுள் செக் பண்ணிட்டு வரேன்னு சொன்னார். இன்றைக்கி வர சொல்லலை, அதை அவர் சொல்லணும். தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டில் பத்து வருஷத்தில் நாலாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நாங்கள் அதை என்ன நேஷ்னல் ஹைவேஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வந்து டோல்கேட்டு தானே, எவ்வளோ டோல்கேட் போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பத்து வருஷம்னு சொன்னால் அது பெருசு மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் சாதாரணமாக பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? நானூற்றி பத்து கிலோமீட்டர். அதேமாதிரி நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எத்தனை டோல்கேட்டை போட்டிருக்கீங்க, எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள், அது பதில் சொல்ல மாட்டீங்க. பன்னிரெண்டு லட்சம் வீடு பிஎம் ஆவாஸ் யோஜனால கட்டியிருக்கணும். அதுக்கும் உங்களுக்கும் என்ன சார்? அதுக்கு தமிழ்நாட்டில் கூட மோடி வீடுன்னு நீங்கள் பேர் வச்சுருக்கீங்க. என்ன தெரியுமா, ரெண்டு லட்சத்து எழுபத்தெட்டாயிரம் ரூபா தமிழ்நாட்டில் ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. எவ்வளவு? தேர்ட்டி டூ பர்சன்ட் ஒன்றிய அரசாங்கம், முப்பத்தி ரெண்டு சதவீதம், மூணில் ஒரு பகுதிக்கும் குறைவு. எழுபத்தி அறுபத்தி எட்டு சதவீதம் மாநில அரசாங்கம் கொடுக்குது. இதை எப்படி உங்கள் கணக்கில் சேர்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அதே போல் ஜன்தன் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி இருக்கிறது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்று புள்ளி ஆறு கோடி பேர் என்று சொல்கிறாங்க. இந்த கணக்கெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறாங்க? ஒன்று புள்ளி ஆறு கோடி பேர்னா எவ்வளவு தெரியுமா?
தமிழ்நாட்டில் ஒரு எட்டரை கோடி பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதை ஒரு குடும்பத்துக்கு மூணு புள்ளி அஞ்சு பேர் சராசரியாக இருக்கிறதா ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில் சொல்கிறாங்க. அப்படின்னா மொத்தம் எவ்வளோ இருக்காங்க? ரெண்டு புள்ளி நாலு கோடி வீடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு கோடி வீடுகள். அதில் ஒன்று புள்ளி ஆறு கோடி ஜன்தன் அக்கௌண்ட்டுன்னு மட்டும் இதை பார்லிமெண்ட்டில் திரும்பவும் சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக திரு ராஜா அவர்கள் கேட்டாங்க, சாரி சிவா அவர்கள் கேட்டார், கோவைக்கும் கோவை மெட்ரோவுக்கும் மதுரை மெட்ரோவுக்கும் பணம் கொடுத்தீங்களான்னு. நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மெட்ரோவை பற்றி கேட்டீங்க, நான் மெட்ரோவை பற்றி சொல்கிறேன், சென்னை மெட்ரோ ரெண்டாவது ஃபேஸுக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னை மெட்ரோ ரெண்டாவது ஃபேஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அடிக்கல் நாட்டினீங்க, admk பீரியட் இருக்கையில் இருபத்தொன்னில் பணம் கொடுக்கல, இருபத்தி ரெண்டில் பணம் கொடுக்கல, இருபத்தி மூணில் பணம் கொடுக்கல, இருபத்தி நாலில் பணம் கொடுக்கல. நாலு வருஷம் நாங்கள் போராடிய பிறகு இப்போ லோனுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்கீங்க. அவங்க சொல்கிறதுல இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் எய்ம்ஸுக்கு நாங்கள் அடிக்கல் நாட்டினோம். அதை சொல்கிறதுக்கே வருத்தப்படணும் சார். ஆனால் அவங்க பேஜில் அவங்க எப்படி எழுதுன சொன்னது மட்டும் இல்லை, நாங்கள் இப்படி எழுதி வச்சுருக்கோன்னு வேற சொல்கிறாங்க. சி டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடார் எவ்வளோ சார் வந்திருக்கு? முப்பது. எங்கேயாவது நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ஒப்பந்தம் போட்டோம் அல்லது முன்னாலேயே சொன்னாங்க முப்பதாயிரம் கோடி, இப்போ என்ன வந்திருக்குன்னு காங்கிரீட்டாக சொல்லுங்கள். இது எல்லாத்துக்கும் பதில் சொன்னால் சரியாக இருக்கும். அடுத்து டப்பிங் வாய்ஸாக ஏன் இருக்காருன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சொல்லும்போது இந்த மாதிரியான விஷயங்களை அவர் பவர்ஃபுல்லாக ரியாக்ட் பண்ணுறதன் மூலமாக மட்டும்தான் அவர் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக நிற்கிறோம் என்பதை உத்தரவாதப்படுத்த முடியும். நீங்கள் வந்து bjp யும் ஆம் ஆத்மியும் போட்டி போடுது டெல்லி தேர்தலில். எந்த காரணத்தை முன்னிட்டும் bjp யோட சேரப்போறல அப்படின்னு சொல்லும்போது அந்த தேர்தலை எப்படி நடந்தது, எப்படி தோக்கடிச்சாங்க, ஏராளமான விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கிற போது இது உங்களுக்கெல்லாம் பாடம்னு இந்தியா கூட்டணிக்கு சொல்கிற போது அதனுடைய அம்சமாக அது எதனுடைய அம்சமாக அவர் சொல்கிறார்? ஆக்சுவலாக அவங்க பேச்சாளர்களில் சில பேர் பாஜகவை விமர்சிக்கிறாங்க, கோட்டீஸ்வரன்லாம் சாரி அக்னீஸ்வரன்லாம் பவர்ஃபுல்லாக விமர்சிக்கிறாரு. ஆனால் திரும்ப திரும்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தை விமர்சிக்க ஏன் தயங்குகிறார்? நான்
இல்ல, அது முழுமையாக அவர் தயங்குறாருன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணப்பட்டப்ப எல்லாமே இது பீகாருக்கான பட்ஜெட்னு அவர் தரப்புலையும் விமர்சிக்கப்படுது.
இல்லை இல்லை அதாவது நீங்கள் ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் டெய்லி அவர் சொல்கிறார், இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு விரோதமாக ஒன்றிய அரசாங்கம் இருந்ததுன்னா அதை டெய்லி நீங்கள் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. இது ரெண்டும் சேர்ந்தா தானே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் தவிர்க்க முடியாமல் வேறு வழியே இல்லாமல் ஒன்றிய பட்ஜெட் பீகாருக்கானதாக இருக்குது, தமிழ்நாட்டுக்கு இல்லைன்னு பேசுகிறாரு. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக இப்போ நான் என்ன சொல்கிறேன், சமக்ர சிக்ஷா அபியான் பணம் கொடுக்கல, என்ன சொல்ல போகிறாரு?
நூறு நாள் வேலைக்கு சம்பளம் கொடுக்கலைன்னு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. That is correct, அவர் பண்ணது கரெக்டு. ஆனால் ஒரு ஆயிரத்தி அறநூறு கோடி ஒன்றிய அரசாங்கம் கொடுக்காம வச்சிருக்கு, பேசணுமா இல்லையா? அந்த ஏரியாவில் அவர் பேசியிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அநேகமாக இல்லை. அதுக்கு முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதுறாரு, அப்புறம் அதுக்கு பின்னால் சமிக்ர சிக்ஷா அபியானுக்கு பிறகு கல்வி அமைச்சர் போய் பார்க்குறாரு. அதுக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே போல் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு காசு கொடுங்கன்னு போய் கேட்குறாங்க. எதுக்குமே தராத போது நீங்கள் அதனால் பாதிக்கப்படுபவர்கள் தமிழக மக்களாக இருக்கும்போது அதில் சீரியஸாக கவலைப்படணுமா இல்லையா?
ஒருவேளை நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், அதற்கு பிரதான எதிரியாக இருக்கிறது திமுக. இப்போ திமுக அரசை விமர்சிக்கிறதன் மூலமாக மக்கள் கவனத்தை ஈர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தேர்தல் கணக்கு இருக்கும்.
அது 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 உண்மை டக்குன்னு வெளியே வந்துடும்ல. நீங்கள் அவ்வளவு பணத்தை அவங்க கொடுக்கவே இல்லைங்கிறது வந்துடும்ல. இப்போ இதே விஷயத்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஆட்சியில் இருந்தபோது ஒரு கடிதத்தை ஒன்றிய அரசாங்கத்துக்கு எழுதியிருந்தார். நீங்கள் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஏற்கனவே எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு சதவீதம் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தீங்க. அதாவது எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு ஆன பத்தாவதுக்கு பிந்தைய படிப்புக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. அது எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஒன்றிய அரசாங்கம், இருபத்தஞ்சு சதவீதம் மாநில அரசாங்கம் அப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை ரெண்டு வருஷம் நிறுத்திட்டாங்க. நிறுத்தின பிறகு இவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாரு? சரி போங்க, நீங்கள் அறுபது நாற்பதுன்னு சொல்கிறீங்க, அதையாவது ஏற்றுக்குவோம், அதாவது பதினஞ்சு சதவீதம் குறைச்சிட்டிங்க, அதை ஏற்றுப்போம். ஆனால் அந்த அறுபது சதவீதமே எங்களுக்கு ஏழாயிரத்தி சொச்சம் கோடி வரணும், ஏழாயிரத்தி சொச்சம் கோடி செலவழிச்சிருக்கோம், நீங்கள் அறுபது பர்சன்ட் வச்சுருந்தா நாலாயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வரணும், நீங்கள் ஆயிரத்தி எழுநூறு கோடி தான் கொடுக்குறீங்க, நாங்கள் எப்படி தாக்கு பிடிப்போம்னு அப்போ அவர் எழுதியிருந்தார். ஸோ நீங்கள் உறவோடு இருந்தால் கூட அந்த பணத்தை கொடுக்கலைங்கிற பிரச்சனை இருக்குது. நீங்கள் அதே போல் பயிர் காப்பீட்டு திட்டம் இருக்கு இல்லையா, நாகராஜ் சார் இதுக்கும் சொல்லுவார், அது சரியான்னு சொல்லட்டும் அவர். அதாவது ஏற்கனவே பயிர் பாதுகாப்பு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நாற்பத்தொம்போது சதவீதம் ஒன்றிய அரசாங்கம், நாற்பத்தொம்போது சதவீதம் மாநில அரசாங்கம், ரெண்டு சதவீதம் சம்மந்தப்பட்ட விவசாயி கட்டணும்னு இருந்தது. இவங்க வந்த பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒன்றிய அரசாங்கம், எழுபத்தி மூணு சதவீதம் மாநில அரசாங்கம், ரெண்டு சதவீதம் விவசாயி. இதில் என்ன பிரச்சனைனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் ஐநூற்றி அறுபத்தாறு கோடி மட்டும்தான் நம்ம செலவழிக்க வேண்டியிருந்தது. அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி ஐம்பது கோடி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பங்கு அப்படியே நின்று போச்சு, அவங்க குறைச்சிட்டாங்க ஆக்சுவலாக. அப்போது நீங்கள் மூன்று மடங்கு நாலு மடங்காக வருகிற போது என்ன பிரச்சனை இருக்குது நமக்கு அப்படின்னு சொன்னால், மற்ற திட்டங்களுக்கான பணத்தை இதுக்கு திருப்பி விடணும், அல்லது நீங்கள் லோன் வாங்கணும். லோன் வாங்கினா சும்மா யாரும் கொடுக்க மாட்டாங்க, வட்டிக்கு வாங்கணும். வட்டிக்கு வாங்குங்கிற போது அது எகைன் தமிழக மக்கள் தலையில் தான் வந்து விடியும். அப்போ ரொம்ப வலுவாக செல்வி ஜெயலலிதா இருந்தபோது ரொம்ப வலுவாகவே அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஒவ்வொரு முறையும் பிளானிங் கமிஷன், அப்போ பிளானிங் கமிஷன் இருந்தது, நீங்கள் திட்ட கமிஷன்கிட்ட வந்து ஏதோ யார் வீட்டு பணத்தையோ வாங்குறது மாதிரி நான் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்க முடியும், இனிமேல் நான் திட்ட கமிஷன் கூட்டத்துக்கே வரமாட்டேன்னு வலுவாக பேசிட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னால் சில மாற்றங்கள் நடந்ததுன்னு வச்சுங்க. சி அம்மா அம்மான்னு சொல்கிறது இல்லை, அந்த டோன் அது வந்து பவர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் அது சரியாக இருக்குமே இல்லை தவிர, இல்லைன்னா நீங்கள் டப்பிங் வாய்ஸ்ன்னு சொல்கிறத தவிர்க்கவே முடியாதுங்கிற நிலைமை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்கும்போது இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.